ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ராஜாவோ அமைச்சரோ பேசிகிட்டு இருக்காங்க. ராஜா என்ன சொல்கிறாருன்னா, அமைச்சரே, இந்த நாட்டில் ஒரு குரு இருக்கார். அவர்கிட்ட ஒரு கண்ணாடி இருக்காம். அந்த கண்ணாடி என்ன கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுதாம் அப்படின்னு ராஜா சொல்கிறார். உடனே அமைச்சர், ஆமாங்க ராஜா, அந்த கண்ணாடி நம்ம ஊரில் இருக்க அந்த ஜென் குருக்கிட்ட தான் அந்த கண்ணாடி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். சரி வாங்க, நாளைக்கே நம்ம போய் அந்த கண்ணாடியை நம்ம வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா முடிவு பண்ணுறார். அதே மாதிரி மறுநாள் ஆனவுடனே அமைச்சரை கூட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் குருவை பார்க்க போகிறாங்க. அப்போ குருட்ட கேட்குறாரு ராஜா, இது மாதிரி உங்கள்கிட்ட இருக்க கண்ணாடி எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன், எனக்கு இருக்க டவுட்டெல்லாம் அதுகிட்ட கொஞ்சம் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குரு, சரி எடுத்துகிட்டு போங்க, என்கிட்ட இருந்தா என்ன உங்கள்கிட்ட இருந்தா என்ன, தாராளமாக நீங்கள் கண்ணாடி எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு குரு சொல்லி கொடுக்குறாரு. உடனே ராஜாவும் அமைச்சரும் அந்த கண்ணாடியை பத்திரமா கொண்டு வராங்க அரண்மனைக்கு. அரண்மனையில் கொண்டு வந்து வச்சுட்டு டேபிள் அழகாக வச்சுட்டு ராஜா எத்தாப்புல உட்காந்துட்டு கண்ணாடியை பார்த்து கேட்குறாரு, இந்த உலகத்திலேயே அறிவாளி யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே கண்ணாடி சொல்லுது, யார் ஒருத்தர் எனக்கு இந்த விஷயம் தெரியல தெரியலன்னு சொல்கிறாங்களோ, கற்றுக்க நினைக்கிறாங்களோ அவங்க தான் அறிவாளின்னு சொல்லுது. ராஜாக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நீ தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்க, நான் என்ன கேட்குறேன், இந்த உலகத்தில் யார் அறிவாளின்னு கேட்டால் இன்னும் யார் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் அறிவாளின்னு சொல்கிற அப்படின்னு ராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. மறுநாளே கண்ணாடியை கொண்டு போகிறார். குருட்ட போய் கொடுத்து, உங்கள் கண்ணாடி வேண்டாம், தப்பு தப்பாக பதில் சொல்லுது, இந்த கண்ணாடியை தூக்கி குப்பையில் போடுங்க அப்படின்றாரு. ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. அப்புறம் கொஸ்டின் கேட்டதெல்லாம் சொல்கிறார், நான் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டேன். உடனே குரு என்ன சொல்கிறாரு, அது கரெக்டாக தான் சொல்லியிருக்கு, ஒருத்தன் தான் தான் அறிவாளின்னு சொன்னான்னா அவன் அதோட ஸ்டாப் ஆகிடுவான். யார் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தாலுமே அதோட நுணுக்கத்தை ஆராய்ஞ்சு உள்ளுக்குள்ளே போய் போய் தேடிட்டே போகிறானோ அவன் தான் அறிவாளியாக இருக்க முடியும். எனக்கு எல்லாம் தெரியும்டா, இந்த உலகத்தில் இருக்க எல்லாம் எனக்கு தெரியும், நான் தான் ரொம்ப புத்திசாலின்னு நினைக்கிறான் பாருங்க, அவன் புத்திசாலியே கிடையாது, அவன் அப்படியே தான் ஸ்டாப் ஆகி நிற்பான். இன்னும் கற்றுக்கணும் இன்னும் கற்றுக்கணும்னு நினைக்கிறான் பாருங்களேன். உலகத்தில் கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒரு தேடல் இருக்கவன் தான் அறிவாளியாக இருக்க முடியும். கண்ணாடி கரெக்டாக தான் சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு குரு சொல்கிறார். அப்போ தான் ராஜாக்கு அவர் மேலே இருக்க மிஸ்டேக்கு புரியுது. ஆமாம் குருவே, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குருட்ட மன்னிப்பு கேட்டு ராஜா போகிறார்.
நம்மளுமே என்னென்னா, ஸ்கூலில் டீச்சர்ஸ் பாடம் நடத்துகிறாங்கன்னு வைங்களேன், அவங்க சொல்கிறத நம்ம அப்படியே கேட்டு உட்காந்துருக்கக்கூடாது. அதில் உங்களுக்கு என்ன டவுட் வந்தாலும் டீச்சர்ஸ்ட்டு கேட்கணும். அதில் தப்பே கிடையாது. அதை நீங்கள் கிளியர் பண்ணிக்கணும். உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் அதை கிளியர் பண்ணிடணும். இல்லை டீச்சர்ஸு சரியாக சொல்லலை, உங்களுக்கு அதுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு மனசில் படலைன்னா அதுக்குரிய தேடல் இருக்கணும். அதில் என்ன என்னென்னு. இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் எல்லாமே உங்களுக்கு கையில் இருக்குது, அப்படி தானே? அதனால உங்களோட தேடல் மட்டும்தான் உங்களை அறிவாளியாக்க முடியும். உங்கள் பிரெயின் வளர்ந்துட்டே போயிட்டே இருக்கும். நமக்கு எல்லாம் தெரியுதுன்னு நினைக்கிறோன்னு வைங்க, அப்படியே ஸ்டாப் ஆகி உட்கார வேண்டியதான். தேடல் இருக்கணும். நிறைய நம்மளோட தெரிஞ்ச விஷயமா இருந்தால் கூட, நமக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சா கூட, அதை கூட ஒரு சின்ன சின்ன விஷயம் தேட ஆரம்பிக்கணும். நம்ம எஜுகேஷன்லேயும் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சரியா? யார் ஒருத்தர் தேடல் இருக்கோ அவங்க தான் அறிவாளியாக இருக்க முடியும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு ஒரு குட்டி கதையோடு வரேன். சரியா?